வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வருகின்ற 15ஆம் தேதிக்கு பிறகு சனிப்பெயர்ச்சி பலன்கள் உங்கள் சேனலில் பதிவிடப்படுகிறது. எல்லோரும் ஆதரவு தாருங்கள். வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக சனி பகவானை பற்றி தெரிந்து கொள்வோம். சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக சனீஸ்வரர் என்ற கோள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், வானத்தில் நிற்கும் கோள்கள் பூமியில் எப்படி மனிதனை கட்டுப்படுத்தும்? அதற்கு சில உதாரணங்களை சொன்னால் உங்களுக்கு நன்கு விளங்கும் என நினைக்கிறேன். சூரியன் இருப்பதிலேயே மிகப்பெரிய கோள், கோள்களுக்கெல்லாம் தலைமையான கோள். இந்த உலகத்தில் உயிரினம் வாழ வேண்டுமானால் சூரியன் இல்லாமல் இங்கே மனித உயிர்கள் வாழ முடியாது. இங்கே மழை பெய்வதற்கும் நாம் உயிருடன் இருக்க ஆக்சிஜன் கிடைப்பதற்கும் நம் உடல் வெப்பத்தை பெறுவதற்கும் இப்படி பூமியில் உள்ள உயிரினம் வாழ அடிப்படை தேவைகளை எல்லாம் சூரியனை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சூரியன் இல்லையே இந்த பூமி உயிரினம் வாழ்வதற்கு முடியாமல் உறைந்து போய்விடும். அடுத்ததாக சந்திரன். இந்த கிரகம் நம் பூமிக்கு அருகாமையில் உள்ள பூமியின் உபகோள் அல்லது உள்வட்டக்கோள். இது பூமியையும் சுற்றி கொண்டு பூமியுடன் சேர்ந்து சூரியனை சுற்றி வருகிறது. பூமிக்கு அருகாமையில் இருப்பதால் இந்த கோள் நமக்கு பெரிதாக தெரிகிறது. இன்று இந்த இரண்டு கோள்களுமே நமக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. வெயில் காலங்களில் சூரியனையே வெறுக்கும் அளவுக்கு வெப்பத்தையும் மன எரிச்சலையும் கொடுக்கிறது. குளிர்காலத்தில் எப்பொழுது சூரியன் வரும் என்ற ஏக்கத்தையும், மழைக்காலத்தில் எப்பொழுது மழை பொழிய வைக்கும் என்ற எதிர்பார்ப்பையும் நம்முள் ஏற்படுத்துகிறது. இதன் மாற்றங்களுக்கு தகுந்தவாறு நம் மனதிலும் உடல்நிலையிலும் மாறுதல்கள் ஏற்படுகின்றன. அதே போன்று சந்திரனின் புவியீர்ப்பு விசையினால்தான் கடலில் அலைகள் தோன்றுகிறது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பார்த்தால் கடலில் கொந்தளிப்பு போன்ற நிகழ்வுகள் ஏற்படுவது. அதே போன்று நன்கு கவனித்து பாருங்கள், பௌர்ணமி அன்று நம் மனம் அமைதியாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் காணப்படும். அதே போல் அமாவாசை அன்று நமது மனம் வெறுமையாக சூன்யமாக உணர முடியும். ஏனென்றால் சூரியன் பெரிய கோள், நெருப்பு குழம்பை கொண்ட கோள். சந்திரன் நம் அருகில் உள்ள சூரியனின் ஒளியை பிரதிபலிப்பவர். அதே போன்றுதான் ஒவ்வொரு கோளும் நம்முள் மாற்றங்களை கொண்டு வருகிறது. அவை நம் கண்களுக்கு நேரடியாக தெரியும் என்றாலும் இரவில் பார்த்தால் நன்கு உணர முடியும். இப்பொழுது சனி பகவானை பற்றி பார்க்கலாம். சனி என்றாலே எல்லோருக்கும் ஒரு பயம் மனதிற்குள் வருவதை உணர்வோம். இது ஒரு அசுப கிரகம் என்றே அழைக்கப்படுகிறது. அதே போன்றே செவ்வாய், ராகு, கேதுக்களும் அவ்வாறே அழைக்கப்படுகிறார்கள். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் சூரியன் பாதி அசுபர் பாதி சுபர் என்பது? அதேபோல் சந்திரன் பாதி சுபர், தேய்பிறையாக வரும்போது அவர் அசுபர் என்றாலும் அசுபர் என்று அழைக்கப்படுகிறார். அதனால் எந்த ஒரு கிரகமும் முழு சுபரும் கிடையாது, முழு அசுபரும் கிடையாது. எல்லா கிரகங்களும் தாங்கள் அமருகின்ற இடம், பார்க்கின்ற பார்வையை பொறுத்தே சுப அசுப பலன்கள் மாறுபடுகிறது. சுப கிரகங்களான புதன், சுக்கிரன், குரு போன்ற கிரகங்கள் கூட தாங்கள் எதிர்மறையான இடங்களில் அமரும்போது அசுப பலன்களை கொடுக்கின்றன. இதனால் இவர் சுபகிரகம், இவர் அசுப கிரகம் என்று பார்க்காதீர்கள். சனியை பொறுத்தவரை அவரை போல் கொடுப்பவரும் இல்லை, அவரை போல் கெடுப்பவரும் இல்லை என்பார்கள். சனியை பொறுத்தவரை ஆயுள்காரகன், சுய கட்டுப்பாடு, மந்தகாரகன், மந்தகரமான செயல்பாடுகளுக்கு காரணமாகிறார். சூரிய குடும்பத்தில் ஆறாவது கோளாகும். அவருக்கு சேத்திரம் திருநள்ளாறு. அவருக்கு உகந்த மலர் கருங்குவளை, தானியம் எள், ரத்தினம் நீலம், உலோகம் இரும்பு, நிறம் கருப்பு, துணி கருப்பு பட்டு, வாகனம் காக்கை, திசை மேற்கு. இது சனி பகவானை பற்றி ஓரளவுக்கு தெரிந்து கொள்ள உதவியாக இருந்திருக்கும். சனி பகவான் ஒரு ராசியை கடக்க 2.5 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறார். 12 ராசிகளையும் சுற்றி வர 30 ஆண்டுகள் ஆகிறது. இதில் வெறும் 7.5 ஆண்டுகள் மட்டுமே அவர் நற்பலன்களை வழங்குகிறார். மோசமான பலன்கள் 7.5 சனியாக, ஜென்மச்சனியாக ராசிக்குள் வரும்போதும், விரயச்சனியாக 12ஆம் இடத்திற்கு வரும்போதும், பாதச்சனியாக 2ஆம் இடத்திற்கு வரும்போதும், 4ஆம் இடத்திற்கு வரும்போது அர்த்தாஷ்டம சனியாகவும், 7ஆம் இடத்திற்கு வரும்போது கண்ட சனியாகவும், 8ஆம் இடத்திற்கு வரும்போது அஷ்டம சனியாகவும் கெடுபலன்களாக வழங்குகிறார். அவர் 3, 6, 11 ஆகிய இடங்களில் வரும்பொழுது மட்டுமே நற்பலன்களை வாரி வழங்குகிறார். அப்படி நற்பலன்கள் வழங்கும் இடத்தில் இருந்து பார்க்கும்போது மட்டுமே அவர் பார்வைப்படும் இடங்களும் 3, 7, 10 ஆகிய இடங்கள் சுபிட்சமாகும். நான் முன்னே சொன்ன மாதிரி அசுப பலன்களை தரும் இடங்களில் இருக்கும் போதும் பார்க்கும் இடங்களை கூட அசுப பலன்களையே கொடுப்பார். சரி, இந்த 1, 2, 12, 4, 7, 8 ஆகிய இடங்களில் கெடுபலன்களை கொடுப்பார் என்றும், 3, 6, 11 ஆகிய இடங்களில் நற்பலன்களை வழங்குவார் என்றும் பார்த்தோம். மீதமுள்ள இடங்களில், அதாவது 5, 9, 10 ஆகிய இடங்களில் என்ன பலன்கள் என்று பார்த்தால் அங்கும் கெடுபலன்களையும் நற்பலன்களையும் சேர்த்தே வழங்குவார் எனலாம். வருகின்ற மார்ச் 29 அன்று கும்பராசியிலிருந்து வெளியேறி மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். இதனால் ஏழரை சனியின் பிடியில் மீனம், கும்பம், மேசம் ஆகிய ராசிக்காரர்களுக்கும் தனுசு ராசிக்கு 4இல் அர்த்தாஷ்டம சனியாகவும், 7ஆம் இடத்தில் கன்னி ராசிக்கு கண்ட சனியாகவும், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக அசுப பலன்களையே தரவிருக்கிறார். உச்சக்கட்ட நல்ல பலன்கள் என்று பார்த்தால் 3ஆம் இடத்தில் ஏழரை சனியிலிருந்து முழுவதும் விடுபட்ட மகர ராசிக்காரர்கள், 6ஆம் இடத்தில் துலாம் ராசிக்காரர்கள், 11ஆம் இடத்தில் ரிஷப ராசிக்காரர்கள் என மூவரும் முழு நற்பலன்களை பெறவிருக்கிறார்கள். சம பலன்கள் இருப்பவர்கள் அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விடுபட்ட 5ஆம் இடக்காரரான விருச்சிக ராசி, 8ஆம் இடமான அஷ்டம சனியிலிருந்து விடுபட்ட 9ஆம் இடமான கடக ராசி, 10ஆம் இடமான மிதுன ராசிக்காரர்களும் சமமான பலன்களையே பெறவிருக்கிறார்கள். சனி பகவான் பொதுவாக பாதிப்படைந்த காலங்களில் எடுத்ததெல்லாம் விடுபட்ட காலங்களில் பன்மடங்காக திருப்பி தருவார் என்கிறது ஜோதிடம். இதுவரை சனி பகவான் இடப்பெயர்ச்சியானபின் யாராருக்கு எந்த மாதிரி பலன்கள் எந்த ராசிக்கு என்பதையெல்லாம் பார்த்தோம். சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கும்போது இவற்றை விரிவாக பார்க்கலாம். இன்னும் சனி பகவான் பற்றி சில செய்திகளை பார்க்கலாம். இரவு நேரத்தில் மின்னாமல் ஒரு ஊதா கலரில் தோன்றும் கோள்தான் சனி பகவான். இவர் ஒரு முறை சுற்றி வர 30 ஆண்டுகள் ஆகிறது. அதனாலேயே அவர் மந்தன் என்று அழைக்கப்படுகிறார். இவர் சூரியனுக்கு 88 கோடியே 67 லட்சம் மைல் தூரத்தில் அமர்ந்திருக்கிறார். 29 வருடத்தில் சூரியனை சுற்றி வருகிறார். இவர் தன்னைத்தானே சுற்றி கொள்ள 10 மணி நேரம் 14 நிமிடம் 24 நொடிகள் எடுத்துக்கொள்கிறது. இதன் குறுக்களவு 75,000 மைல்களாகும். இந்த கோள் பூமியிலிருந்து 125 கோடியே 8 லட்சம் மைல் தூரத்தில் உள்ள கோளாகும். இவருக்கு மற்ற பெயர்கள் குளிகன், சௌராஷ்டிரம், அந்தகன், அரியவன், கௌரி, நீலம், மந்தன், முடவன், முதுமகன் என்ற பெயர்களும் உண்டு. இவருக்கு உபகிரகம் குளிகன், நட்பு கோள்கள் புதன், சமகோள் குரு. இவருக்கு தசா ஆண்டுகள் 19. இவருடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. நீச வீடு மேசம், நட்பு வீடு ரிஷபம், மிதுனம், கன்னி, உச்ச வீடு துலாம், பகை வீடு கடகம், சிம்மம், விருச்சிகம், சம வீடு தனுசு, மீனம், ஆட்சி வீடு மகரம், கும்பம். இது போதும் என நினைக்கிறேன். விரைவில் சனிப்பெயர்ச்சி பலன்களை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்களின் போது உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.